பரோட்டா அல்லது புரோட்டா, பரோட்டா ஆர் புர்தா என்பது மைதா மாவால் செய்யப்படும் உணவாகும். இது இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக், நேபாளம், பர்மா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா போன்ற நாடுகளில் கிடைக்கிறது. இதனை இலங்கையில் பராட்டா என்றும் இந்தோனேசியாவில் பிராத்தா என்றும் அழைக்கப்படுகிறது. பராத்தா என்கிற வார்த்தை சமஸ்கிருதச் சொல்லாகும். 1. இரண்டாம் உலகப் போரின் போது ஏற்பட்ட கோதுமை பற்றாக்குறையால் மைதா மாவினால் செய்யப்பட்ட உணவுகள் தமிழகத்தில் பரவலாக பயன்படத் தொடங்கின. பரோட்டாவும் பிரபலமடைந்தது. மைதா மாவை சுத்திகரிக்க பென்சாயில் பெராக்சைடு, பென்சால் பெராக்சைடு எனும் வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுகிறது. இது உடலுக்கு தீங்கான ஒன்றாகும். அது மட்டுமல்ல, நீரிழிவு, சர்க்கரை நோய் வர வாய்ப்புகள் அதிகம். இவற்றை சில ஐரோப்பிய நாடுகளும் சீனாவும் இங்கிலாந்தும் தடை செய்திருக்கின்றன. 2. புரோட்டாவின் மூலப்பொருட்கள் சில விதங்களில் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது என சில கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன.